வணக்கம் நண்பர்களே, திராட்சை செடியை kavathu பண்ணி aruvadai வரைக்கும் அந்த காலங்களில் எப்படி பராமரிப்பு வேலைகள் செய்யணும், தண்ணி எப்பப்போ கொடுக்கணும், உரம்னா என்னென்ன உரங்கள் எப்போ கொடுக்கணும், நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதிலிருந்து மீட்டு நம்ம திராட்சை செடியிலிருந்து ஒரு நல்ல மகசூல் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பற்றின வீடியோ தொடரோட இது ஏழாவது பகுதி. மற்ற எந்த பயிராக இருந்தாலும் வளரும், பூக்கும், காய்க்கும். ஆனால் திராட்சை செடி அவ்வளவு எளிதான முறையில் நம்ம ஒரு மகசூல் எடுக்க முடியாது. அது வளரக்கூடிய சமயமாக இருக்கலாம், பூக்கக்கூடிய சமயமாக இருக்கலாம், அல்லது காய்க்கக்கூடிய காய்களாக ஆகக்கூடிய சமயமாக இருக்கலாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் நம்ம அந்த திராட்சை பூக்களை வந்து நல்லபடியாக பழங்களாக நம்ம aruvadai பண்ண முடியும். அதுக்கு அந்த kavathu பண்ண நாள்லேருந்து ஒரு அறுபது நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். அந்த அறுபது நாட்கள் மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக திராட்சை செடியை பராமரித்தோம் அப்படின்னா நம்ம நிச்சயமாக எல்லா பூக்களையுமேவும், அதாவது திராட்சை செடியில் நிறையா பூக்கள் பூக்க வைக்கலாம். அந்த பூக்கள் எல்லாத்தையுமே நம்ம காய்களாக்கி பழங்களை aruvadai பண்ணலாம். அந்த முக்கியத்துவத்தை கருதி நம்ம இந்த தொடரில் முதல் அறுபது நாட்களுக்கு ஒவ்வொரு பத்து நாள்லையும் நம்ம எப்படி கவனமாக செய்யணும், எது எது அவசியமாக செய்யணும், எது எது அவசரமாக செய்யணும் அப்படின்ற எல்லா செயல்களையும் ஒவ்வொரு பத்து நாள்லையும் நம்ம தனித்தனி வீடியோவாக போட்டோம். ஆனால் அதே சமயத்தில் அறுபது நாளுக்கு பிறகு இதில் பெருசாக ஒரு பராமரிப்பு எதுவும் தேவைப்படாது. அப்பப்போ தொடர்ந்து கவனிச்சுட்டு இருந்தால் மட்டும் போதும். சாதாரணமாக அறுபது நாளுக்கு பிறகு நூற்றி இருபது நாளுக்குள்ளே அது காய்களாகி நல்லா பழங்களாகவும் ஆயிரும். அதனால் இந்த ஏழாவது பகுதியில் அறுபத்தோராவது நாள்லேருந்து நூற்றி இருபது நாள் வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் ஒரே வீடியோவாக பார்த்துடலாம். நான் மகேந்திரன், கடந்த முப்பது வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. இந்த அறுபதுலேருந்து நூற்றி இருபது நாள் காலகட்டத்தில் நம்ம செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு பராமரிப்பு வேலைகள் இது. எண்பதாவது நாளில் திராட்சை காய்கள் வந்து இந்த மாதிரி சுண்டைக்காய் அளவுக்கு பெரிய அளவில் வளர்ந்துருக்கும். ஆனால் அதே சமயத்தில் திராட்சை செடி சும்மா இருக்காது. இலைக்கணுகளுக்கு இடையில சின்ன சின்ன துளிர்கள் விட்டு வளர ஆரம்பிக்கும். நுனிப்பகுதியிலேயே கொஞ்சம் பெரிய துளிராகவே வளர ஆரம்பிக்கும். கணுப்பகுதியிலையும், அதாவது மெயின் பிரான்ச்சஸ்லேயும் சின்ன துளிர்களும் வரும், பெரிய துளிர்களும் வளரும். இந்த துளிர்களை வந்து நம்ம எடுத்து விட்டுறணும். ஏன்னா இந்த துளிர்கள் வந்து எப்பயுமே நம்மளுக்கு தேவையே படாத துளிர்கள். இந்த துளிர்கள் வந்து பூக்கள் போடாது, இப்போ இல்லை எப்பயுமே பூக்கள் போடாது, பெரிய அளவுலையும் வளரவும் செய்யாது. அப்படி வளர்ந்தால் நம்ம அடுத்த கவாத்திற்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் பெரிய அளவில் வளராது. ஆனால் எப்பயுமே தேவையே படாத இந்த துளிர்கள் நம்ம திராட்சை செடிக்கு கொடுக்கக்கூடிய உரங்களாகட்டும், சத்துக்களாகட்டும், இல்லை வேர்கள் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமேவும் இந்த தேவையில்லாத துளிர்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும். இதனால் காய்கள் பெரிய அளவில் வளர்ச்சி அடையாது. நம்ம பழம் பழக்கிறது லேட்டாகும், பழமும் இனிப்பு சுவை கிடைக்காது. அப்போ தேவையே படாத இந்த துளிர்களை நம்ம இந்த எண்பதாவது நாளில் எடுத்து விட்டணும். சரியாக எண்பதாவது நாளில் தான் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு முன்ன பின்ன மூணு நாள் நாலு நாள் பின்னாலே எடுக்கலாம் அல்லது முன்னாலே எடுக்கலாம். அப்போ மூணு இடத்துல எடுத்து விடணும். இலைக்கணுகளுக்கு இடையில வளரக்கூடிய சின்ன துளிர்கள் ஒரு இலை ரெண்டு இலை இருக்கும். நுனிப்பகுதியில் நாலு இலை அஞ்சு இலை விட்டு வளரும். கணுப்பகுதியிலையும் வளரும். இந்த மூணு இடத்துல இருக்கக்கூடிய புதிய துளிர்களை நீங்கள் எடுத்து விட்டுறணும். இதே பராமரிப்பு வேலைகள் தான் நூறாவது நாள்லையும் செய்யணும். நூறாவது நாளில் பழங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிருந்துருக்கும். ஒன்று ரெண்டு கருப்பு நிறமாக திரும்பும் அல்லது ரோஸ் நிறமாக திரும்பி நிற்கும். இந்த சமயத்துலேயும் திராட்சை செடி சும்மா இல்லாமல் வளர்ந்துருக்கும். நீங்கள் எண்பதாவது நாளில் என்ன பராமரிப்பு வேலைகள் செஞ்சீங்களோ அதவே இந்த நூறாவது நாளில் மீண்டும் ஒரு தடவை திருப்பி செய்யணும். இந்த பராமரிப்பு வேலைகளை பொறுத்தளவில் ரொம்ப சாதாரண வேலைகளாக இருக்கலாம். ஆனால் அவசியமாக செஞ்சே ஆக வேண்டிய ஒரு வேலை. அப்படி செஞ்சால் மட்டும்தான் உங்கள் காய்கள் வந்து நல்லபடியாக பழங்களாகும். இந்த சமயத்தில் இன்னொன்று கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அதாவது வீடுகளில் திராட்சை செடி வளர்க்குறவங்க தடுமாறக்கூடிய இடம் இது, தவறு செய்யக்கூடிய இடம் இது. இதை நீங்கள் சரியாக கவனித்து சரியான முறையில் கடந்து போனால் மட்டும்தான் உங்கள் திராட்சை செடியோட ஆயுள் வந்து நீட்டிக்கும். உங்களுக்கு தொடர்ந்து திராட்சை செடி ஒரு பத்து வருஷம் காய்ச்சிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனிங்க, இந்த எண்பதாவது நாளாகட்டும் நூறாவது நாளாகட்டும் இந்த தேவையில்லாத துளிர்களை நீங்கள் எடுத்து விடுறப்ப நுனிப்பகுதியில் இருக்கக்கூடிய துளிர்களில் ஏதாவது ஒன்று ரெண்டு துளிர்களில் சின்னதாக திராட்சை பூக்கள் வந்து போட்டிருக்கும். எல்லா துளிர்லையும் போட்டிருக்காது. ஏதாவது ஒரு துளிரில் வந்து சின்னதாக பூக்கள் வந்து போடும். இந்த பூக்கள் ஒரு நிரந்தரமான பூக்கள் இல்லை, பொய்யான பூக்கள் சின்னதாக இருக்கும். ஆக காய்களாக இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம திராட்சை செடி மீண்டும் பூ போட்டுருச்சுன்னு சொல்லி ஒரு பேராசையில் எல்லா துளிர்லையும் எடுத்து விட்டுட்டு இந்த பூக்கள் இருக்கக்கூடிய துளிர் மட்டும் எடுக்காமல் விட்டுருவாங்க. அப்படி பண்ணவே கூடாது. ஏன்னா அந்த பூ வந்து ஒரு சாதாரண பொய் பூ, பெரிய அளவில் பிஞ்சுகள் ஆகாது. பிஞ்சுகள் ஆனாலும் ஊந்து போயிடும். சப்போஸ் அப்படியே காய்கள் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய காய்கள் பழம் ஆகாது, இனிப்பு சுவையும் கிடைக்காது. அதனால் தாராளமாக அந்த சின்ன பூக்களை அந்த நுனிப்பகுதியில் வளர்ந்துருக்கிற துளிரில் ஏதாவது பூக்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த துளிரோடு சேர்த்து அந்த பூக்களையும் எடுத்து விட்டுருங்க. ஏன்னா இதை விட உங்களுக்கு பெரிய அளவில் பூ வந்து உங்கள் திராட்சை செடி கண்டிப்பாக காய்க்கும். இந்த கூடுதலாக வளரக்கூடிய துளிரில் பூக்கள் இருந்தால் எந்த வகையில் ஆபத்து வரும்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தனியாக ஒரு வீடியோவாக ஏற்கனவே மேக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இது சம்மந்தமாக கூடுதல் தகவல் தேவைன்னா அந்த வீடியோவோட லிங்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, ஐகார்ட்லையும் இருக்குது. அடுத்து இந்த அறுபதுலேருந்து நூற்றி இருபது நாள் காலகட்டத்தில் எப்பப்போ தண்ணி கொடுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம்.
ஏன்னா இது வரைக்கும், அதாவது முதல் அறுபது நாளுக்குள்ள நீங்கள் தண்ணியை எந்த அளவில் நீங்கள் தாராளமாக கொடுத்துருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது பிறகு உங்கள் திராட்சை செடிக்கு நீங்கள் தண்ணி கொடுக்குறப்ப காய்ச்சலும் பாய்ச்சலுமாக கொடுக்கணும். அதாவது தொடர்ந்து தண்ணி கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் வறட்சி ஏற்படுத்தி அது பிறகு தண்ணி கொடுக்கணும். நீங்கள் இந்த அறுபதுலேருந்து எழுபது நாள் இடைவெளியில் ரெண்டு முறையும், எழுபது டு எண்பது நாள் இடைவெளியில் ஒரு தடவையும், எண்பதுலேருந்து தொண்ணூறு நாள் இடைவெளியில் ஒரு தடவையும், தொண்ணூறுலேருந்து நூறு நாள் இடைவெளியில் ரெண்டு முறையும் நீங்கள் தண்ணி கொடுத்தாலே போதும். நம்ம வீட்டில் வளர்கிற திராட்சை செடி நம்ம வீட்டு தண்ணி தான்னு சொல்லி நீங்கள் தாராளமாக தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா காய்கள் காய்களாகவே இருக்கும். பழுக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். காயோட கெட்டித்தன்மை குறைஞ்சால் மட்டும்தான் பழம் வந்து பழுக்கவே ஆரம்பிக்கும். அதனால் இந்த அறுபதுலேருந்து நூற்றி இருபது நாள் காலகட்டங்களில் முக்கியமாக இந்த நூறு நாட்களில் இந்த நான் சொன்ன அந்த அட்டவணைப்படி தண்ணி கொடுங்க. நூறு நாளுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் தாராளமாக தண்ணி கொடுத்தா கூட போதும். அதாவது அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுக்குறது, மூணு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா கூட போதும். இப்போ அந்த அறுபதுலேருந்து நூறு நாள் காலகட்டத்தில் தண்ணி கொடுக்குறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த அறுபதுலேருந்து நூற்றி இருபது நாள் காலகட்டத்தில் உர தேவையை பொறுத்தளவில் நீங்கள் பிண்ணாக்கு கரைசல் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. பிண்ணாக்கு கரைசல் தேவையே இல்லை. பிண்ணாக்கு கரைசல் மட்டும் இல்லை, தழைச்சத்தை கொடுக்கக்கூடிய உர வகைகள் இந்த அறுபது டு நூற்றி இருபது நாளில் தேவையில்லை. நீங்கள் இயற்கையான முறையில் எரு வகைகள் தாராளமாக கொடுக்கலாம். ஆட்டெருவு, மாட்டெருவு, கோழி எருவு, இந்த மாதிரி எருவைகள் ஏதாவது ஒன்று கொடுத்தாலே போதும். நீங்கள் இந்த எருவைகள் திராட்சை செடிக்கு கொடுக்குறப்ப பல்லை எடுத்து அதில் இந்த எருக்களை போட்டு மண்ணை போட்டு மூடி தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆட்டு எருவாக இருக்கட்டும், கோழி எருவாக இருக்கட்டும், அதிகமாக சூடை கிளப்ப விடக்கூடிய எருவைகள் வேர்பகுதியை அதிகமாக பாதிச்சிரும். அதனால் நீங்கள் செடியை சுற்றி மேலாக எருவைகளை போட்டு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தாலே போதும். மண்ணை போட்டு மூடணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் உயிரியல் முறைப்படி உரம் கொடுக்குறதா இருந்தால் அறுபது டு எண்பது நாள் காலகட்டத்தில் சாம்பல் சத்தை கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர் இருக்குது. எண்பது டு நூறு நாளில் பாஸ்பரஸ் சத்தை கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர் இருக்குது. அதை மட்டும் கொடுத்தாலே போதும். ரசாயன உரங்களை பொறுத்தளவில் நீங்கள் அறுபது டு எண்பது நாளுகளில் பொட்டாஸ் கொஞ்சம் கொடுக்கலாம். எண்பது டு நூறு நாளில் டிஏபி கொடுக்கலாம். மற்ற உரங்கள் எதுவும் தேவையில்லை. இந்த அறுபது டு நூற்றி இருபது நாள் காலகட்டத்தில் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகள் வந்து அதிகமாக இருக்கும். வெயில் காலங்களில் இலைப்பெண்கள் அதிகமாக வரும். மாவு பூச்சி தொந்தரவும் இருக்கும். புழுக்களோட பாதிப்பு பெருசாக இருக்காது. நம்ம இதை மட்டும் கொஞ்சம் கவனித்து அதுக்கான தடுப்பு முறையில் கையாண்டாலே போதும். நோயை பொறுத்தளவில் இந்த காலகட்டத்தில் சாம்பல் நோய் வந்து வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். பிஞ்சுகளோட மேல்புறத்தில் வெள்ளை நிறமாக ஒரு பவுடர் பூசின மாதிரி இருக்கும்.
அது அடுத்தடுத்த நாளுகளில் அடுத்து காய்களுக்கு பரவ ஆரம்பிக்கும், அப்படியே இலைகளுக்கும் பரவ ஆரம்பிக்கும். இதுக்கு பெருசாக ட்ரீட்மெண்ட் எதுவும் நீங்கள் செய்யணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தாலேவோ அந்த பிஞ்சுகளோட மேல் பகுதியில் இந்த மாதிரி வெள்ளை நிறமாக ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பிஞ்சுகளில் தெரிய ஆரம்பிக்கிறப்பயவும் நீங்கள் அந்த பிஞ்சை மட்டும் ஒரு பிஞ்சை மட்டும் நீங்கள் பிடுங்கி எடுத்துடலாம். அடுத்தடுத்து இந்த நோய் பரவுறது அப்படியே மட்டுப்பட்டுரும். நூற்றி பத்தாவது நாளுக்கு பிறகு தாராளமாக நம்ம பழங்களை வந்து அறுவடை பண்ணலாம். உங்களுக்கு நல்லா இனிக்கணும் அப்படின்னா நீங்கள் நூற்றி இருபது நாள் காத்திருந்ததே ஆகணும். நீங்கள் ஒரு பழத்தை பிடுங்கி சாப்பிட்டு பார்த்தாலேவும் உங்களுக்கு புளிப்பு இனிப்பு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி இனிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் தாராளமாக பழங்களை வந்து அறுவடை பண்ணலாம். பழங்கள் கருப்பு நிறமான பிறகுதே இனிக்கணுன்ற அவசியம் இல்லை. ரோஸ் நிறமாக இருக்கிறப்பயே பழங்கள் இனிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு kavathu பண்ணதுலேருந்து நூற்றி பத்து நாளை கடந்திருக்கணும். திராட்சை பழங்களை பொறுத்தளவில் பழங்கள் செடியிலேயே பழுக்கக்கூடிய வகையை சேர்ந்தது. ஒரு வாழைப்பழமோ மாம்பழம் மாதிரியவும் நம்ம பிடுங்கி வீட்டில் வச்சுருந்து பழுக்க வைக்க முடியாது. அதனால் அது முழுசாக பழுக்கிற அளவுக்கு நம்ம காத்திருந்ததே ஆகணும். நூறாவது நாள்லேயும் பழம் புளிக்குதுன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் செடியோட வளர்ச்சியை பாருங்கள். kavathu பண்ணதுலேருந்து முதல் அறுபது நாளில் வளர்ச்சி உங்களுக்கு பெருசாக உங்கள் கண்ணு முன்னாலேயே தெரிய ஆரம்பிக்கும். அப்படியே தலை பார்க்குறது பூவு காயெல்லாம் அப்படியே கண்ணு முன்னாலே தெரியும். ஆனால் அந்த அறுபதுலேருந்து நூற்றி இருபது நாள் பழமாகக்கூடிய காலகட்டம் வந்து முழுசாக தெரிய ஆரம்பிக்காது. நம்ம பார்க்குறது பார்த்தது மாதிரியே அப்படியே இருக்கும். அப்போ இன்னும் பழுக்கலை இன்னும் பழுக்கலைன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு ஆர ஆதங்கத்தில் ஒரு ஆர்வத்தில் இருப்போம். ஆனால் உண்மை நிலை இதுதான். நூற்றி பத்து நாளுக்கு பிறகுதே பழம் இனிக்கவே ஆரம்பிக்கும். அப்போ திராட்சை செடியை kavathu பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு நூற்றி பத்து நாள் வந்து காத்திருந்ததே ஆகணும். அப்போத்தே நம்மளுக்கு தரமான திராட்சை பழங்கள் கிடைக்கும். திராட்சை பழங்களை அறுவடை பண்ணி முடித்த பிறகு இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தாராளமாக ஓய்வு கொடுத்துட்டு மீண்டும் நீங்கள் kavathu பண்ணலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர் பற்றின கருத்துக்களையும் வழக்கம் போல் உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவை இருந்தாலோ அல்லது சந்தேகம் இருந்தாலோ கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லுங்கள். அடுத்த ஒரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.